புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற உயர்நிலை கூட்டத்தின் போது கையெழுத்தான வேளாண் ஒத்துழைப்பு ஒப்பந்தம் மற்றும் செயல் திட்டம் ஆகியவற்றின் மூலம் இரு நாடுகளும் தங்கள் வேளாண் கூட்டணியை வலுப்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை எடுத்து வைத்துள்ளன. மண் மற்றும் நீர் மேலாண்மை, தோட்டக்கலை மற்றும் வேளாண் உற்பத்தி, அறுவடைக்கு பிந்தைய மற்றும் பதப்படுத்தும் தொழில்நுட்பம், வேளாண் இயந்திரமயமாக்கல், கால்நடை பராமரிப்பு மற்றும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை இந்த ஒப்பந்தம் வலுப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. சர்வே பவந்து சுகினா சர்வே சாந்து நிர்மாயா, அதாவது அனைவருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும், அனைவருக்கும் நோயிலிருந்து விடுபடும் வாழ்வு கிடைக்கட்டும் மற்றும் பர்ஹித் சாரிஸ் தர்ம நகி பாய், மற்றவர்களுக்கு சேவை செய்வதை விட பெரிய மதம் எதுவும் இல்லை ஆகிய கொள்கைகளை இந்தியா நம்புகிறது என்று சிவராஜ் சிங் சௌஹான் எடுத்துரைத்தார். பிரதமர் narendra modi யின் தலைமையின் கீழ் இந்தியா உலகில் வேகமாக வளர்ந்து வரும் முக்கிய பொருளாதாரமாக உருவெடுத்து வருகிறது என்றும் அவர் வலியுறுத்தினார். india israel வேளாண் பணித்திட்டங்கள் வெற்றிக்கு குறிப்பாக நாற்பத்தி மூன்று சிறப்பு மையங்களின் வலையமைப்பு மூலம் உருவாக்கப்பட்டதில் மாஷவ், அதாவது இஸ்ரேலின் சர்வதேச வளர்ச்சி ஒத்துழைப்பு நிறுவனம், அதன் பங்கை சிவராஜ் சிங் சௌகான் பாராட்டினார். ஒவ்வொரு சிஓஇ உடனும் முப்பது கிராமங்களை இணைப்பதை நோக்கமாக கொண்ட இஸ்ரேலின் சிறப்பான கிராமங்கள் என்ற கருத்து கிராமப்புறங்களை சென்றடைவதை நோக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தும் முயற்சி என்றும் அவர் குறிப்பிட்டார். உலக உணவு இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான இஸ்ரேல் தூதுக்குழுவுக்கு அமைச்சர் அழைப்பு விடுத்தார். இஸ்ரேலும் இந்தியாவும் ஆழமான உறவை பகிர்ந்து கொள்வதாகவும் மற்ற துறைகளில் அதிக மகசூல் தரும் விதை வகைகள் மற்றும் தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதில் இரு நாடுகளும் இணைந்து பணியாற்ற முடியும் என்றும் இஸ்ரேலின் வேளாண் மற்றும் உணவு பாதுகாப்பு துறை அமைச்சர் அவி டிக்டர் குறிப்பிட்டார். காலநிலை மாற்றத்தின் சவால்களை கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய விவசாயத்துறையில் புத்தாக்கம் தேவை என்றும் அவர் கூறினார்.